இந்த காணொளியில் கடந்த காணொளியினுடைய ஒரு தொடர்ச்சியாக இது இருக்கின்றது. குண்டலினி எழுச்சி என்பது இப்படிப்பட்ட ஒரு ஆழமான ஆன்மீக அனுபவமாக இருக்கும் என்பதை பற்றி ஒரு சிந்தனையும், அப்படி ஒரு குண்டலினி அனுபவம் பெற்றிருந்தால் அதனுடைய உடனடி வெளிப்படையான அடையாளங்கள் என்ன என்று பலர் தங்களுடைய அனுபவங்கள் வழியாக கூறியதை பற்றியதுமான ஒரு சுருக்கமாக இந்த காணொளி அமைந்திருக்கின்றது. குண்டலினி சக்தியை விழிப்படைய செய்வது என்பது மூலாதார சக்கரத்தில் இருக்கின்ற உறைந்து போயிருக்கின்ற அந்த குண்டலினி சக்தியை சகசிரானா வரையிலும் கொண்டு செல்வது. அப்படி கொண்டு சென்று தலை உச்சி சக்கரத்தை அடைவது குண்டலினி எழுச்சி என்பதாக கருதப்படுகின்றது. எங்களுடைய முள்ளந்தண்டின் அடிப்பகுதியில் மூலாதார சக்கரத்தில் உறைந்து போயிருக்கின்ற இந்த குண்டலினி சக்தியை வெளிப்படைய செய்வதற்கு பல முயற்சிகள் செய்ய வேண்டியிருக்கும். அதில் முதலாவது தவம் மற்றும் தியானம். இரண்டும் முக்கியமான விஷயம். தவம் செய்ய வேண்டும், தியானம் செய்ய வேண்டும், மெடிடேஷன் செய்ய வேண்டும். இவைகளை செய்கின்ற பொழுது குண்டலினி சக்தியை எழுப்ப முடியும். அது எப்படி செய்கிறது அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால், காலையில் 4 மணி தொடக்கம் 5 மணி வரை இந்த டைம் பிரம்ம முகூர்த்த டைம் நேரம். இந்த நேரத்தில் தியானம் செய்ய வேண்டும். காலை 4 மணிக்கும் 5 மணிக்கும் இடையில் இருக்கின்ற பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தியானம் செய்கிறது. முதலில் மூலாதார சக்கரத்தில் இருக்கின்ற தேக்கி வைத்திருக்கின்ற அந்த ஒளி, சிவப்பு ஒளி, அதில் கவனம் செலுத்துவது. பின்பு சக்கரங்களின் படிநிலை முன்னேற்றத்தை கவனிப்பது. அதாவது மூலாதார சக்கரத்திலிருந்து வெளிப்படுகின்ற அந்த சக்தியானது ஒவ்வொரு சக்கரமாக கடந்து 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 உச்சந்தலையில் இருக்கிற சகஸ்திரான சக்கரத்துக்கு அது வரும் வரையும் ஒவ்வொரு சக்கரத்தின் ஊடாக எப்படி பயணம் செய்கிறது என்பதை கவனிக்க வேண்டும். இந்த வேளையில் தான் இந்த தியான தவ நேரத்தில் ஓம் என்ற மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். இந்த முறையானது ஒரு நாளைக்கு அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குறைந்தது 30 நிமிடங்கள், அரை மணித்தியாலமாவது இந்த தவ முயற்சிகளை செய்ய வேண்டும் இந்த முறையின் பிரகாரம். அப்படி செய்கின்ற பொழுது மூலாதார சக்கரமானது விழிப்படைவதற்கு, குண்டலினி விழிப்படைவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. லாமா என்ற மந்திரத்தை தினமும் 108 முறை ஜபித்து மூலாதார சக்கரத்தில் கவனம் செலுத்தி வந்தால் சில நாட்களில் அவர் மேல்மட்ட சக்கரங்களை உணர ஆரம்பிப்பார். இது தியானம், தவம் போன்றவற்றினுடைய அடிப்படை செயல்பாடு. ரெண்டாவது, இந்த குண்டலினி சக்தியை எழுப்புவதற்கு யோகாசன முறைகளை பயன்படுத்துவது. அதில் முக்கியமான யோகாசனங்கள்னு பார்த்தீங்கன்னா மூலபந்த ஆசனம், மூலாதார சக்கரத்தை செயல்படுத்துகின்ற ஆசனம். சர்பசானம், இது முதுகெலும்பு வழியாக சக்தியை எடுத்து செல்கின்ற ஒரு ஆசனம். அடுத்து பிராணாயாமம், இது நாங்கள் ஒவ்வொரு முறையும் பார்க்கின்ற நாடி சுத்தி, பஸ்திரிக்கா, கபாலபதி இவற்றை பயன்படுத்தி நம்முடைய உயிர் சக்தியை அதிகரிக்கின்ற பிராணாயாம மூச்சு பயிற்சி செய்கிறது. இது யோக முறையில் எப்படி குண்டலினியை விழிப்படைய செய்வது. ஒருவர் தினமும் நாடி சுத்தி பிராணாயாமம் செய்து வந்தால் சில நாட்களில் அவருடைய பின்புற நரம்புகளில் சூடுபட்டு உணர்வை அடைவார். அது மாத்திரமல் அது குண்டலினி எழுச்சியினுடைய ஆரம்பமாகவும் அது இருக்கும். மூன்றாவது மந்திர ஜபம், சாண்டிங் மந்திராஸ். குண்டலினி எழுச்சிக்கு சில சக்தி வாய்ந்த மந்திரங்கள் உள்ளன சொல்லப்படுகின்றது. முக்கியமான மந்திரங்கள் ஓம் நம சிவாய இந்த மந்திரம், அது காலையில் மாலையில் 108 முறை செபிக்கிறது. அப்படி இந்த மந்திரத்தை சொல்லுகின்ற நேரத்தில் மனதில் மூலாதார சக்கரத்தை உணர்ந்து கொள்ளுவது. இப்படி செய்கின்ற பொழுது எல்லாமே குண்டலியை விழிப்படைய செய்யலாம். நாலாவதாக பார்த்தோம் என்று சொன்னால் செல்ஃப் டிசிப்ளின், சுய கட்டுப்பாடு, இது முக்கியமான பகுதி குண்டலினி விழிப்படைய செய்வதற்கு. சைவ உணவு சாப்பிடுதல், அசைவ உணவை தவிர்க்கிறது, செலிபஸி பிரம்மச்சாரியத்தை பின்பற்றுவது, நல்ல எண்ணங்கள் நல்ல செயல்கள் இவற்றை மேற்கொள்ளுவது, அடுத்த உயிர்களுக்கு தீங்கு விளைவிக்காமல் இருக்கின்றது, ஒழுக்கமாக வாழ்வது, அவருக்கென்றே தானாகவே குண்டலினியை எழுப்பக்கூடிய படிமுறைகளை இந்த அடிப்படையில் செய்கின்ற பொழுது காலப்போக்கில் குண்டலியானது விழிப்படையும். இப்போ குண்டலினி விழிப்படுவதற்கு அடிப்படை என்னென்னு பார்த்தோம்னு சொன்னால், தியானம் செய்ய வேண்டும், யோகாசனம் செய்ய வேண்டும், மந்திரங்கள் செவிக்க வேண்டும். அதோடு சேர்த்து செல்ஃப் டிசிப்ளின், ஒழுக்கம் என்பது முக்கியமான ஒரு விடயங்களாக இருக்கின்றது அவருடைய குண்டலினி விழிப்படைவதற்கு. நம்ம அடுத்து பார்க்க போகிற விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த குண்டலினி எழுச்சி பெற்ற மக்களுடைய அந்த உடனடி அனுபவம், அவர்கள் எப்படி அதை அனுபவித்திருக்கின்றார்கள், சுருக்கமாக எப்படி அதை மற்றவர்களோடு பகிர்ந்திருக்கின்றார்கள் என்பதை பற்றி நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். ஒவ்வொருடைய அனுபவம் வித்தியாசமான அனுபவமாக இருக்கின்றது. ஒருவர் தன்னுடைய குண்டலினி அனுபவத்தை, எழுச்சி அடைந்த அனுபவத்தை சொல்லுகின்ற பொழுது, இவர் பல ஆண்டுகளாக யோக பயிற்சி செய்து வந்துள்ளார் என்றும், ஒரு நாள் அவர் மூலாதார சக்கர தியானம் செய்து கொண்டிருந்த போது அவருடைய முதுகெலும்பு வழியாக சூடான ஒரு சக்தி மேலேறுவதை உணர்ந்தார். எப்படி சொல்கிறார் சொன்னால், ஒரு நொடியில் என் உடல் முழுவதும் மின்சாரம் ஓடியது போல உணர்ந்தேன். தலை முழுவதும் சூடாகி என் மூளையில் ஒரு வெளிச்சம் ஆனந்தமாக தோன்றியது. ஆனால் அது என்னவென்று தெரியாமல் சில நாட்கள் பதட்டத்திலே இருந்தேன் அப்படி என்று சொல்லி அவர் தன்னுடைய அனுபவத்தை சொல்லியிருந்தார். அதாவது குண்டலினி எழுச்சி திடீரென்று நேர்ந்தால் சிலர் பயப்படலாம். இதை சமச்சீராக கொண்டாடி தொடர்ந்தும் தியானம் செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. அப்படி தொடர்ந்து தியானம் செய்கின்ற பொழுது இதனுடைய வெளிப்படைவை நம்ம சமப்படுத்தி கொள்ளலாம். இரண்டாவது, இன்னும் ஒருவர் தன்னுடைய அனுபவத்தை சொல்லுகின்ற பொழுது அவர் சொல்லுகின்றார், ஆனந்த கண்ணீர் வழிந்த அனுபவம் என்று சொல்லுகின்றார். அவர் நாம ஜபத்தை தொடர்ச்சியாக சொல்லி தியானம் செய்து வந்தார். அப்படி வந்த நேரத்தில் அவர் தன்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளுகின்றார். என் உடல் முழுவதும் ஒளியால் நிரம்பியது போல உணர்ந்தேன். என் கண்களில் தானாகவே கண்ணீர் வழிந்தது. ஒரு கருணை கலந்த ஆனந்தம் அது என்னை ஆட்கொண்டது. என் உடம்பு லேசாகி ஒரு புதிய உலகத்துக்குள் சென்றேன் அப்படி என்று சொல்லி இந்த குண்டலினி விழிப்படைந்த தன்னுடைய அனுபவத்தையும் ஆனந்த கண்ணீர் வழிந்த அனுபவத்தையும் ஒரு புதிய உலகத்துக்குள் தான் சென்றதாகவும் அங்கே உடல் முழுவதும் ஒளியால் நிரம்பியதாகவும் தன்னுடைய அனுபவத்தை அவர் பகிர்ந்திருக்கின்றார். அதனால் அந்த குண்டலினி எழுச்சி என்பது சில சமயங்களில் ஒரு ஆனந்த உணர்வாக இருக்கும். அது ஒரு புனிதமான அனுபவமாகவும் ஒரு லேசான அனுபவமாகவும் பலருக்கு இருக்கும் என்று சொல்லி இந்த ரெண்டாவது அனுபவத்தில் அவர் சொல்லுகின்றார். இந்த மூன்றாவது அனுபவத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது அவர் மிகத்தான் சொல்லுகின்றார். 41 நாட்கள் மந்திரங்களை தொடர்ச்சியாக சொல்லி மூலாதாரத்தில் என்னுடைய சிந்தனையை நிறுத்தி தியானம் செய்து வந்தேன். 42வது நாளில் நான் ஒரு வித்தியாசமான அனுபவத்தை உணர்ந்தேன். என் உடம்பு முழுவதும் ஒரு அதீத சக்தி ஓடியது. என் மூலாதார சக்கரத்தில் தீ மூழுவது போல இருந்தது. கண்கள் மூடிய நிலையில் வெளிப்படையாக ஒளி தெரிந்தது. என் இதயம் வேகமாக துடித்தது. ஆனாலும் நான் ஒரு அமைதி நிலையிலே இருந்தேன் அப்படி என்று சொல்லி இந்த மூன்றாவது நபர் தன்னுடைய குண்டலினி விழிப்படைந்த அனுபவத்தை அவர் சொல்லுகின்றார். மந்திர ஜெபம் சரியான முறையில் செய்தால் குண்டலினி சக்தி எழுச்சி பெற்றே தீரும். அப்படி எழுச்சி பெறுகின்ற பொழுது உடம்பு முழுவதும் ஒரு சக்தி ஓடுகின்றது. மூலாதார சக்கரத்தில் தீ மூழுவது போல் இருக்கிறது. கண்களை மூடியிருந்தாலும் வெளியாக ஒளி தெரிகின்றது. இதயம் வேகமாக துடிக்கின்றது அப்படின்னு சொல்லியும் அதற்கு பிற்பாடு ஒரு பாரிய ஒரு அமைதி உள்ளத்தில் உணர்ந்ததாகவும் அவர் சொன்னார். இதே போல் நாலாவது அனுபவத்தை சொல்லுகின்றார், ஒரு விதமான அசைவற்ற நிலையில் ஆன்மீக ஒளி கண்ட அனுபவம். இந்த குண்டலினி விழிப்படைந்த நேரத்தில் ஒரு விதமான அசைவற்ற நிலையில் ஆன்மீக ஒளி கண்ட அனுபவம். இவர் எப்படி தன்னுடைய குண்டலினி விழிப்படைய செய்தார் என்று சொன்னால், பிராணாயாமம் என்ற அந்த மூச்சு பயிற்சியை தொடர்ச்சியாக அவர் செய்து வந்தார். அப்படி அவர் செய்து வருகின்ற நேரத்தில் தான் ஒரு நாள் அவர் தன்னையே மறந்தார். அவர் தன்னுடைய அனுபவத்தை எப்படி சொல்லுகிறார் என்று சொன்னால், என் உடம்பு இல்லாதது போல இருந்தது, என் முன்னால் ஓர் ஒளி தோன்றியது, அந்த ஒளியில் ஒரு உருவம், அது என்னவென்று புரியவில்லை, ஆனால் ஒரு பூரண அமைதி என்னை சூழ்ந்தது. என் மனதில் இருந்த அனைத்து குழப்பங்களும் கரைந்து விட்டன. என் உடம்பு இல்லாத போல இருந்தது. என் முன்னாலே ஒரு ஒளி தோன்றியது. அந்த ஒளியில் ஒரு உருவம் தோன்றியது. அது என்று என்னவென்று தெரியவில்லை. ஆனால் ஒரு பூரணமான அமைதி என்னை சூழ்ந்தது. என் மனதில் இருந்த நிறைய கேள்விகள், குழப்பங்கள் அத்தனையுமே மறைந்து விட்டன. இந்த குண்டலினி விழிப்படைந்த பொழுது, இந்த சக்தி எழுச்சி அடைந்த பொழுது அது ஆன்மீக வெளிப்பாடாக மாற்றமடைந்தது அப்படி என்று சொல்லி அவர் சொல்லுகின்றார். அதனால தான் குண்டலினி எழுச்சி பெற்றவர்கள் பல்வேறு அனுபவங்களை பகிர்கின்ற பொழுது சிலருக்கு அது ஆனந்தமாகவும், சிலருக்கு அது மிரள வைக்கின்ற வகையாகவும், சிலருக்கு ஒளி மற்றும் குரலை உணர்ந்ததாகவும் அவர்கள் சொல்லுகின்றார்கள். அதனால தான் இந்த அற்புதமான அதிசயமான குண்டலினி சக்தியை வெளிப்படை செய்ய வேணும் என்று சொன்னால் தியானம், யோகம், மந்திர ஜெபம், ஒழுக்கம் ஆகியவற்றை கடைப்பிடிக்கின்ற பொழுது இந்த சக்தியை நீங்களும் பெற்றுக்கொள்ளலாம். நன்றி.